நம்ம வீட்டுக்கு பால் ஊற்றுற அக்கா வந்துட்டு seempaal இருக்குது வேணுமான்னு கேட்டிருந்தாங்க.
நம்ம seempal காய்ச்சிருக்கோம். seempaal வந்து
சரிங்கக்கா ஒரு கால் லிட்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். வந்து ஊற்றிட்டு போயிட்டாங்க.
இதை கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் லவங்கம்,
இதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகு எடுத்துக்கோங்க, நாலு ஏலக்காய், அதுக்கப்புறம் அந்த பாலுக்கு தேவையான சர்க்கரை, மூணையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க.
இதை ஒன்று ஒன்றா மிக்ஸி வந்துடுறேன்.
அதுக்கப்புறம் சீம்பாலை வந்துட்டு எந்த பாத்திரத்தில் ஆவியில் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அதையும் தூக்கி அதிலேயே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சுக்கு பொடி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் உள்ளே வச்சு ஒரு இருபது நிமிஷத்துக்கு மூடிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா கேக்கு மாதிரி ஆகிடும். உங்களுக்கு பால் கம்மியாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா பேக்கெட் பால், அதாவது திக்கான பால், அந்த ஆரஞ்சு பேக்கெட்லாம் இருக்குது இல்லையா, நல்லா திக்கான பாலை ஒரு அரை லிட்டர் இல்லைன்னா கால் லிட்டர் உங்களுக்கு தேவையானதை ஊற்றிட்டு நல்லா கலக்கி இருபது நிமிஷத்துக்கு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கேக்கு மாதிரி இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஆகிடும். நல்லா திக்காக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா அழகாக பீஸ் வந்துடும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.